ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான TET நீதிமன்ற வழக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருது. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா TET promotion case அப்படின்னு சொல்லுவாங்க. டெட்டுக்கு அதாவது டீச்சர்ஸாக ப்ரொமோஷன் ஆகிறதுக்கு இப்போ வந்து அசிஸ்டண்ட் ஹெச்எம்மாக இருப்பாங்க, அதுலேருந்து ஹெச்எம் போஸ்ட்டுக்கு ப்ரொமோட் ஆகணுன்னுவாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு பதவியிலேருந்து இன்னொரு பதவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் ஆகணும் அப்படின்னா அதுக்கு TET அவசியம் அப்படிங்கிற வழக்கு. இதுக்கு முன்னாடி தேர்வானவங்களாம் TET exam இல்லாமலே வந்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் ஆகிருப்பாங்க. பட் இப்போ TET exam அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்ததுலேருந்து அதுக்கு TET exam ஒரு முட்டுக்கட்டையாக இருக்குது. அதனால் வந்து பார்த்தோன்னா TET promotion வழக்கு வந்து கோர்ட்டில் வந்து போயிட்டுருக்கு. அதுக்கான ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் இன்றைக்கி வந்து கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. பல்வேறு வாதங்கள் இரு தரப்புலையும் முடிவடைந்த சூழ்நிலையில் இன்றைக்கி இதுக்கு ஒரு முடிவு கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. TET appointment and TET promotion வழக்கினுடைய இறுதி தீர்ப்பு இன்றைக்கி வந்து வெளியாயிரும். ப்ரொமோஷனுக்கும் அண்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கும் TET exam தேவையா இல்லையாங்கிறது இது ஒரு மிக முக்கியமான வழக்கு. ஏன்னா இதை பேஸ் பண்ணி தான் அடுத்து வந்து பதவி உயர்வுகள் எப்படி இருக்கும், டீச்சர்ஸை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்களா, வேக்கன்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்மளால் சொல்ல முடியும். அதனால் இன்றைக்கி இதுக்கான ஒரு ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் கிடச்சிரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். கேஸ் முடிஞ்ச உடனே நான் உங்களுக்கு டீட்டெயில் கிடச்சதுன்னா அப்டேட் பண்ணுறேன். மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்மந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.